தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். குமரியை கைப்பற்றிய சீமான் தம்பிகள்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். முதல்ல இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க, அதன் பிறகு அதற்கான விளக்கத்தையும் நான் சொல்கிறேன்.
வணக்கம். குமரி மாவட்டம் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவட்டார் பேரூராட்சிக்குட்பட்ட கொல்வேல் பெருங்குளமானது இன்று இங்க பாருங்க, பாசி முட்புதர்கள் நிறைந்து ஆகாய தாமரை நிறைந்து அழிவின் விளிம்பில் காணப்படுகிறது. இந்த குளத்தை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறையிடம் இந்த பகுதி வாழ் மக்கள் வைத்ததின் அடிப்படையில் நாங்கள் இந்த குளத்தை இன்று 19/11/2023 ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த குளத்தை தூர்வாரக்கூடிய பணிகளை முன்னெடுத்துள்ளோம். இந்த பணிகளில் இங்குள்ள திருவட்டார் பேரூராட்சியை சார்ந்த உறவுகள், பத்மநாபபுரம் வடக்கு தொகுதியை சார்ந்த உறவுகள், தெற்கு தொகுதியை சார்ந்த உறவுகள், பத்மநாபபுரம் தொகுதியை சார்ந்த ஒட்டுமொத்த உறவுகளும் இந்த குளத்தை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய பணிகள் முன்னெடுத்துள்ளோம். இது இன்னும் ஏறத்தாழ ஒரு 3-4 நாட்கள் வரை ஆகும். இது முழுவதுமாக தூர்வாரி சீர் செய்து மீட்டெடுத்து வழங்குவதற்காக அந்த பணிகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்துள்ளோம். இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களும் இந்த குளத்தை தூய்மை செய்யக்கூடிய பணிகளில் கலந்து கொள்ள வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இங்க பாருங்க, முழுவதுமாக ஆகாய தாமரை நிறைந்து இது குளமா இல்லை வயலா என்று நாம சிந்திக்கிற அடிப்படை அளவில் இந்த குளம் காணப்படுகிறது. இந்த குளத்தை தான் மீட்டுருவாக்கம் செய்ய போகிறோம். முதல் கட்டமாக இன்று காலை முதல் இவ்வளோதான் முடிச்சிருக்கோம். இன்னும் முடிக்க வேண்டிய நிறைய உள்ளது. எனவே இந்த பகுதி வாழ் உறவுகள், வாய்ப்புள்ள உறவுகள் இந்த குளத்தை தூய்மை செய்யக்கூடிய பணிகளில் தங்களையும் கலந்து கொண்டு தங்களது பங்களிப்பையும் ஆற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
காணொலி முழுக்க அவர் என்ன விஷயத்தை பற்றி பேசியிருக்காருங்கிற எல்லா விஷயமும் நீங்களே தெரிஞ்சிட்ருப்பீங்க. கொட்டும் மழையிலும் கூட குளத்துடைய தூய்மை பணியில் நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதன் மூலயமா எப்படி அவர்கள் வந்து குமரியை கையகப்படுத்திட்டாங்கன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் சொல்லும் போதே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருப்பார். என்னென்னா, நாம் தமிழர் கட்சியிடம் வந்து அவங்க முறையிட்டாங்க பொதுமக்கள் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஏன் அந்த இடத்துல அரசாங்கமே கிடையாதா? அவர்கள் எதுவும் வேலை செய்யலையா? காசு வாங்கலையா? எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட வந்து அவங்க எப்போ கோரிக்கை வைக்க ஆரம்பித்தார்களோ அப்போவே முடிஞ்சு போச்சு. அந்த பக்கம் முழுக்க முழுக்க மக்களின் நம்பிக்கை பெற்ற கட்சியாக நாம் தமிழர் தான் இருக்குது. உண்மையில் அவனுங்க இறங்கி அதை க்ளீன் பண்ணுவானுங்க. அதற்கான பணம் எவ்வளவு செலவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் அடிச்சுட்டு ஊரை ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்ட்டு உண்மையிலே அவர்களுக்கு தெரிந்ததால் தான் அந்த நம்பிக்கையை தான் குமரியை கைப்பற்றிய நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். சீமான் அவர்களுடைய பயிற்சி அப்படிங்கிறது வந்து தமிழகம் முழுவதும் பெரும் அளவுக்கு காணப்படுகிறது. இதன் மூலியமாக தெரிய வருகிறது. தம்பிகளின் இந்த ஒரு தைரியமான, ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது தெரில, எவ்வளவு பாராட்டினாலும் தகுங்கிற மாதிரியான ஒரு செயல் செய்திருக்காங்க. அதற்கான உங்களது பாராட்டுகளை மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.